வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் JS welding worker சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இதில் நிறைய காரியங்களை உங்களுக்கு நான் வந்து பகிர்ந்துருக்கிறேன். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பூலாங்குடிங்கிற பகுதியில் பார்த்தது, அதாவது OFT factory பக்கத்தில் பூலாங்குடிங்கிற ஒரு சைட்டில் பார்க்குற ஒர்க்கு. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டாப் ரூப் போடுறதுக்காக நாங்கள் வந்து மெட்டீரியல் இறக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த டாப்பை பார்த்துங்களேன், இந்த காங்கிரீட்டை பாருங்களேன், ஃபுல்லாகவே மழை தண்ணியால் சோக்காகி கட்டடம் கட்டி ஒரு 10 வருஷம் ஆகி 20 வருஷம் ஆகிடுச்சு. ஆனாலும் கூட அந்த காலத்தில் 20 வருஷத்தில் கட்டுற கட்டடங்களுக்கும் இப்போ கட்டுற கட்டடங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இப்போ இருந்த மெட்டீரியலுக்கும் இப்போ இருக்க மெட்டீரியலுக்கும். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே செட்டு அமைப்புகள் எதனால் பண்ணுறாங்கன்னா கட்டடத்தோட சேஃபுக்காகவும் லைஃப் கொஞ்சம் நமக்கு வந்து இப்போ ஒரு கட்டடம் ஒரு 40 வருஷம் கொடுக்குதுன்னா ஒரு 20 வருஷம் செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதற்காக தான் மேக்ஸிமம் எல்லாருமே செட்டு போடுறாங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு எதுக்கு பகிர்றேன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய JS team வந்து என்னென்ன ஒர்க்கெல்லாம் வெல்டிங் சம்மந்தமான வேலைகள்லாம் பார்க்குறோன்னு உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா உங்களுக்கும் ஒரு சில ஆலோசனைகள் இருக்கலாம். உங்கள் வீட்லேயும் ஒரு சில இடங்களில் வேர் ஹவுஸ் பண்ணுறது, மண்டபம் ஒர்க் பண்ணுறது, ஒரு சில அந்த செட்டுலேயே பார்த்தீங்கன்னா வீடு போன்ற ஒரு அமைப்புகள் பண்ணி தர்றது, இதெல்லாம் ஒரு சில சூழ்நிலைகளில் உங்களுடைய மனசில் ஓடிக்கொண்டிருக்கலாம். இதற்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீரனூருங்கிற புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் போடப்பட்ட வேலை. ஃபுல்லாகவே வீடு வரிசை லைன் வீடு கட்டி வாடகைக்கு விடுறாங்க. அதற்கேற்ற கிரில் ஒர்க்கு, கேட் ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பப் சீட்டு செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு போன்ற அமைப்பு பண்ணி தரணும்னா உள்ள ஹீட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பப் சீட்டு ஹீட்டு பார்த்தீங்கன்னா 90% வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வராது. இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பூலாங்குடி OFT factory பக்கத்தில் பார்த்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வீடு போன்ற அமைப்பு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் இருக்கிற எல்லா காரியங்களுமே A to Z எல்லாமே எங்களுடைய JS team பண்ணி கொடுத்த ஒர்க்கு தான். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு பக்கத்தில் பட்டுக்கோட்டைங்கிற ஒரு சைட்டில் பார்த்த ஒர்க்கு செட்டு. இது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பாலாஜி நகருங்கிற ஒரு சைட்டில் பார்த்த ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செட்டு மட்டும்தான் போடுறதெல்லாம் கிடையாது. வெல்டிங் சம்மந்தமான அனைத்து வேலைகள், அதாவது இப்போ பாருங்களேன் லேடர் பண்ணி கொடுத்துருங்க பாருங்களேன், மடக்கு, அதாவது மடக்கு போல் வந்து திரும்புகிற மாதிரி எல்லா வேலைகளையுமே நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தரோம். எங்களோட வீடியோ தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இந்த கேட்டு ஒர்க்கு, போர்ட்டிக்குள்ள வர்ற ஃப்ரண்டில் வர பெரிய பெரிய கேட்டுங்க, டாப்பில் வர போர்ட்டிக்குள்ள வர பால்கனி டிசைனு, எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய JS team வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆலோசனை கேட்டு அதற்கேற்றவாறு சிறந்த முறையில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் மேக்ஸிமம் பண்ணித்தர்றோம். எங்களுடைய கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் இல்லத்துக்கும் காம்பவுண்டு சுவர் போட்டிருப்பீங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டிசைனில் MS கேட்டு பண்ணித்தரணும் அப்படிங்கிற பட்சத்தில் எங்களை தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய இடங்கள்ல நாங்கள் பார்ட்டிங்க கேட்குறவங்களுக்கு நாங்கள் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஏர்போர்ட்டு KK நகரில் பார்த்த ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த பால்கனியில் சேஃப்டிக்காகவும் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக லேசர் பிளேட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மாத்தூர் ஏர்போர்ட், திருச்சி ஏர்போர்ட் பக்கத்தில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பண்ணி கொடுத்த வேலையை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மண்டபத்துக்கு முன்னாடி எலிவேஷன் ஒர்க்கு, பால் சீலிங்கு, ACP சீட்டில் டிசைனிங் ஒர்க்கு எல்லாமே எங்களுடைய JS team தான் பண்ணி கொடுத்தோம். இந்த மண்டபத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சாப்பிடுவதற்கு என்னென்ன டேபிள் நாங்கள் பண்ணி கொடுத்தோம். அந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா மினிமம் 5 பேர் உட்காந்து சாப்பிடலாம்.